Hello viewers, welcome to Time Review. இந்த வீடியோவில் paisa kamao and roz cash அப்படிங்கிற இந்த ரெண்டு ஏர்னிங் ஆப்பை தான் நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஆப்புமே யூஸ்வலாக யூடியூப் வீடியோஸில் இடையில வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்த அப்ளிகேஷன்ஸ் தான். ஸோ இது ரெண்டையும் நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஃபுல்லாக யூஸ் பண்ணி இதில் மணி ஏர்ன் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டு ஆப்பையுமே இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்பையும் ஒரே டைமில் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டும் ஒரே டைமில் ப்ளே ஆகுது. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணி சைன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. So name, mobile number enter பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஓடிபி என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். தென் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் பேஜ். ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. அதாவது ரெண்டுலேயுமே வந்து ஸ்பின் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் மெனு ஆப்ஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி, ஸ்பின் பண்ணுற ஆப்ஷனை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதை கொஞ்ச நேரம் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காயின்ஸ் ஏர்ன் பண்ண முடிஞ்சது. இதை வித்ரா பண்ணி பார்க்கலான்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் வந்து காயின்ஸ்ன்னு சொல்லி இவ்வளோ காயின்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் வித்ரா பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. அண்ட் அதை கிளிக் பண்ணாலும் கிளிக் ஆக மாட்டேங்குது. ஜஸ்ட் ஒரு எம்டி பேஜாக தான் இருக்குது. இதில் வேறு எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. அண்டு ஹோம் பேஜ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுறோம், அதை தாண்டி மெனு ஆப்ஷன் இருக்குது. மெனுவிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதில் ஏர்ன் பண்ணுற மாதிரியோ இல்லை வித்ட்ரா பண்ணுற மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. ஜஸ்ட்டு ஸ்பின் பண்ணலாம், காயின்ஸ் ஏர்ன் பண்ணலாம், அவ்வளோதான். அதை தாண்டி இந்த ஏர்ன் பண்ண காயின்ஸை நான் வித்ட்ரா பண்ணுறதோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்சல்யூட்லி இது ஃபேக். இதை வந்து நம்ம ஃபேக் அப்படின்றது இவ்வளோ தூரம் வந்து நாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதை நான் ஸ்டார்டிங்கில் சைன்அப் பண்ணும்போது என்ட்ரு பண்ணுற மொபைல் நம்பர்லேயே நாம் இதை வந்து ஃபைன் பண்ணிடலாம். ஏன்னா இதில் நீங்கள் மொபைல் நம்பர் இல்லாமல் வேறு எந்த நம்பர் நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும், ஃபார் எக்ஸாம்பிள் அதில் ஒன் டூ த்ரீன்னு டைப் பண்ணேன், அதுக்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் ஓடிபின்ற மாதிரி வந்தது. பட் இந்த ஓடிபி நம்முடைய மொபைல் நம்பருக்கு வரது கிடையாது. இதே இன்டர்ஃபேஸில் வந்து ஓடிபி இருக்கிற மாதிரியும் அந்த நம்பர் இருக்கிற மாதிரியும் அதை கிளிக் பண்ணால் இங்கே என்ட்ரு ஆகிற மாதிரியும் ஆக்சுவலாக அது என்ட்ரு ஆகி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் பண்ணால் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகுது, நாம் இந்த ஸ்பின் பண்ணுற மாதிரியும் வருது. அதாவது இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சைன்இன் பண்ணுறதுலேருந்து ஸ்பின் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேக்காக தான் இருக்குது. இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு டைம் அண்ட் டேட்டா தான் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி இது உண்மையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய ஆப் அல்லது வெப்சைட் அதை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஆப்பை ரிவ்யூ பண்ணி நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.